முன்னணி நடிகர்கள், முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர்கள், தொலைக்காட்சி அத்தனை பேருடைய வேண்டுகோளின்படி நான் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்குறேன்.
ம். அப்படிதான் சொல்லுவார்.
ஆ கூட அவர் எப்பவுமே ஒரு குழப்பம் தானே, தானும் குழம்பி அடுத்தவரை குழப்பவதான்.
ஆமாம். ஒரு மனப்பான்மை
மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிப்பு கேட்காம நீங்கள் காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு நாளும் அங்கே பல பல இப்போ ரசாயன மாற்றங்கள், பரிணாம வளர்ச்சிகள். இல்லை தமிழா மூச்சே விடலை, ரஜினி மூச்சு விடலை, விஜய் மூச்சு விடலை, அஜித் மூச்சு விடலை, முதலமைச்சர் பேசலை, எடப்பாடி பேசலை.
பேசி திட்டம். ம்.
எடப்பாடி சம்பந்தி கர்நாடகாவில் பெரிய கான்ட்ராக்டர், வேறு யார் பேசுவா? நீங்கள் இப்போ யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? கன்னட வெறிகள் ஜெயிப்பானா, கமல் ஜெயிப்பானா? கண்டிப்பாக கன்னட வெறிகள் தான் ஜெயிப்பான். உன்னை யார் சினிமாவுக்கு வர சொன்னா? நட்டமாகுதுன்னா எதுக்கு வர்ற? வேறு தொழிலுக்கு போ, சாராய கடை சாராயம் இல்லை போ, அதான் நிறையா இருக்கேன், சாராயம் விற்கிறவங்க நல்ல லாபம், கல்வி ஆரம்பி, எதுக்கு சினிமாவுக்கு வர்ற?
ஓகே. அப்போ இப்போ கமல் இறங்கி போய் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்.
மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இப்போ ஏன் மன்னிப்பு கேட்க கேட்காம இருக்காருன்னா, எம்பியா ஆயிட்டார். எம்பி பதவி ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்ற வாயிலில் நுழைந்த பிறகு அடுத்த வாரம் கமல் மன்னிப்பு கேட்பார். கமல் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும்னு ஒரு குரல் இங்கே அமைதியாக வர ஆரம்பிச்சிருச்சு. கேட்டாகணும்னு. ஏன்னா இவர்களுக்கு தமிழ் மொழி மீதோ தமிழ் கலாச்சாரத்தின் மீதோ எந்த ஈடுபாடும் இல்லை. இவர்களுக்கு என்ன தேவை? பணம் தேவை. கர்நாடகாவில் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு கன்னட ரசிகர்களும் வெறியாக இருக்கான். இதை இதுக்கு இதுக்கு பின்னணியில் கன்னட பிலிம் சேம்பர்ஸும் தயாரிப்பாளர்களும் அதே உணர்வில் இருக்கான். அரசியல்வாதிகளும் அப்படியே இருக்கான். ஜனநாயகன்னு படம் விஜய் வச்சு எடுக்கிற நிறுவ நிறுவனத்துக்கு பேர் கேவிஎன். ஐநூறு கோடி ஆயிரம் கோடி போட்டு படம் எடுக்கிறான். இப்போ அவன் சொல்லிட்டான், நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா நான் ஜனநாயகன் படம் எனக்கு முப்பது கோடி ரூபா வியாபாரம். எங்கே?
கர்நாடகாவில் அது வெளியே வெளியே ஆகாதா?
கர்நாடகாவில் வாங்காது. அவன் சொல்லிட்டான், வாங்க மாட்டேன்ட்டான். அவன் எவ்வளோ தெளிவாக இருக்கான் பாருங்க, சொரணையோடு இருக்கான்.
ம்.
தமிழர்கள் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ இன்னொரு படம் எடுக்க போகிறான், கைதி டூன்னு கார்த்தி வச்சு, கார்த்தி ஹீரோ, அதை இப்போ ட்ராப் பண்ணிட்டான்.
ம். ம்.
இப்போ அஜித்தை வச்சு ஒரு படம் எடுப்பதற்கான ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, அதுவும் நிறுத்தப்பட்டது. இவன் தமிழனா இல்லை. என்றைக்கு தமிழனாக மாறுகிறானோ அன்னைக்கு தான் இவனுக்கு தமிழர்களையும் தமிழையும் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை வரும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் கமலஹாசன் அந்த கன்னட மொழியை குறித்து பேசினதுக்கு மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லி அங்கே படமே வெளியாகலை, ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருக்கார். பெரும்பாலும் இந்த நஷ்டத்தெல்லாம் விரும்ப மாட்டாங்க, சமரசமாக போயிட்டு மன்னிப்பு கேட்டு அதை ரிலீஸ் பண்ணுற வேலையை தான் பண்ணுவாங்க. ஆனால் விடாப்படியாக அவர் நின்னார். அதற்கு காரணம் திமுக கூட இப்போ எம்பியாக போகும்போது ஒரு வலுவான ஒரு விஷயத்தை ஏதாச்சும் பண்ணணுன்ற எண்ணம் இருக்கலாம். இது எப்போ சமரசமாக முடிய வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இது அப்படியே விட முடியாது இல்லையா? அங்கே தொடர்ச்சியாக ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடுகள் போயிட்டுருக்கா சார்?
இல்லை, இப்போ இதில் ரெண்டு விஷயம்.
ம்.
கர்நாடகா பிலிம் ஆஃப் சேம்பர்ஸ் உறுதியாக இருக்காங்க,
ம். ஓகே.
மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும்.
ம்.
அவர்கள்தான் திரைப்படத்துறையை கட்டுப்படுத்துகிற ஒரு பெரிய வலுவான அமைப்பு.
ஓகே.
இவர்களை இவர்கள் ஏன் இவ்வளவு வலுவாக இருக்காங்கன்னா, கன்னட ரசிகர்கள் பூராமே கன்னட வெறியாக இருக்கான், கன்னட வெறியாக இருக்கான்.
ம். ஓகே. வெறியர்களா?
இப்போ இது வந்து அங்கே அடிப்படையான விஷயம். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய திரைப்பட நிறுவனங்கள் என்ன கேட்குறான், முதல்லயே காவிரி பிரச்சனை மிகப்பெரிய வெப்பம் தாங்க முடியவில்லை, எப்பொழுது பற்றி கொள்ளும்னே தெரியல.
ம். ஆமாம்.
இப்படி இருக்கிற நேரத்தில் கமல் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும்னு ஒரு குரல் இங்கே அமைதியாக வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. இங்கேயே மன்னிப்பு கேட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம், தமிழ்நாட்டிலேயே ஏ மன்னிப்பு கேட்டாகணும்னு. ஏன்னா இவர்களுக்கு தமிழ் மொழி மீதோ தமிழ் கலாச்சாரத்தின் மீதோ எந்த ஈடுபாடும் இல்லை.
ம்.
இவர்களுக்கு என்ன தேவை? பணம் தேவை.
ம்.
நீங்கள் காவிரி பிரச்சனை மிகப்பெரிய உச்சகட்டத்தில் இருக்கிற பொழுது கன்னட நடிகர்கள் பூரா இங்கே அர்ஜுன் உட்பட அத்தனை பேரும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
மோகன், மைக் மோகன், முரளி, இப்படி பல நடிகர்கள் எந்த பாதிப்பும் இல்லை.
ம். ம்.
கமலோடு நடித்த ஒருவர் நாங்கள் உணர்ச்சி வசப்படாமல் பேசாமல் இருக்கோம், தமிழர்களை முட்டாளாகவே பேசினான்.
ஆமாம்.
அதை கமல கமலோட ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், எனக்கு பேர் எனக்கு மறந்து போயிருக்கு, கிரேசியன் மோகம், கிரேசி மோகம் மாதிரி இருப்பார். ஒரு ஒரு காமெடி படத்தில் கமல் கமலோடு நடிச்சிருப்பார்.
ஓகே.
அப்போது இங்கே உணர்வு உணர்வு உணர்வே இல்லை. ஆனால் கர்நாடகாவில் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு கன்னட ரசிகர்களும் வெறியாக இருக்கான்.
ம்.
இதை இதுக்கு இதுக்கு பின்னணியில் கன்னட பிலிம் சேம்பர்ஸும் தயாரிப்பாளர்களும் அதே உணர்வில் இருக்கான். அரசியல்வாதிகளும் அப்படியே இருக்கான்.
ஓகே. அரசியல்வாதிகள் தூண்டிவிட்டு இப்படி இருக்காங்களா? இல்லைன்னா அவங்களோட இன உணர்வு இப்படி இருக்க வைக்குதா?
இல்லைங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த கன்னடர்களுக்கான இன உணர்வு அடிப்படையாக இப்படித்தான். தமிழர்னால எதிரி, தமிழர்னால எதிரி தான்.
ம். எதிரி.
நீங்கள் இது எப்போ உருவாச்சுன்னா ஏறக்குறைய ஒரு ஐம்ப எழுபத்தி நாலில் உருவாச்சு, ஐம்பது வருஷம் ஆச்சு.
ஓகே. ம்.
நீங்கள் கர்நாடகா மாநிலத்தில் மாண்டையா மாவட்டத்தில் விவசாய சங்க தலைவராகத்தான் வாழ்க்கையை ஆரம்பித்தார் தேவகவுடான்னு ஒருத்தர். அப்புறம் அவர் ஜனதா தளத்தில் சேர்ந்தார், பிரதமர் ஆனார்.
ம். ம். ஆ.
பிரதமரே எது?
ஆனார்.
தமிழர் எதிர்ப்பு மட்டும்தான் அவரை பிரதமரே ஆக்குச்சு.
ஓகே.
தமிழர் எதிர்ப்பு தான்.
எதிர்ப்பு.
ஆ
ஆனால் இங்கே இருக்கிற எம்பிக்களும் ஆதரவு கொடுத்து தானே அவர்
ஆதரவு கருணாநிதி தலைவர் தூக்கி வச்சு கொண்டாடினார். யாரை?
கவுடாவை, தேவகவுடாவை.
தேவகவுடாவை. தேவகவுடாவா மூப்பனாரா நிலைமை வருகிற பொழுது மூப்பனாரை போய் மாமனும் மருமகனும் போய் விமான நிலையத்தில் அடிக்கடி வரவேற்க முடியாது.
ஆமாம்,
அதில் பிரதமர் வரும்போது முதலமைச்சர் போனோம், முரசொலி மாறன் போனோம்.
போனோம்.
அதற்காகவே மூப்பனார் பிரதமராக வரு வருவதை தடுத்த குற்றம் கருணாநிதி குடும்பம் தான்.
ஓகே. தமிழர்களுக்கு எதிர் மனப்பான்மை கொண்ட தேவகவுடாவை பிரதமர் ஆக்குறாங்க.
பிரதமராகிறாங்க. இங்கே தான் அரசியலே இல்லையே.
ம்
தமிழர்களுக்கான அரசியல் சூடு சொரண உப்பு உரப்பு எதுவுமே இல்லையே தமிழ்நாட்டில்.
ம்
அது விவசாய சங்க தலைவர் என்ன, ஏன்னா அங்கே நிறைய விளையுது. மாண்டியா மாவட்டத்தில் நீங்கள் முப்போகம் விளையும். என்ன வற்றாத ஜீவநதி.
ம்
நீங்கள் பெல்லாரி வெங்காயம் எங்கேருந்து வருது? கர்நாடகாவிலேருந்து வருது.
கர்நாடகா.
இந்தியா முழுக்க உலகம் முழுக்க எங்கேருந்து வருது? பெல்லாரி வெங்காயம் காவிரி நதியினை மட்டுமே நம்பி இருக்கு.
கர்நாடகா. ம்
இந்தியா முழுக்குமல்ல உலகம் முழுக்க ஏற்றுமதி செய்யப்படுகிற அந்த பெல்லாரி வெங்காயம், அதுக்கு பேரே பெல்லாரி வெங்காயம்.
ம்
காவிரி நீரை நம்பி மட்டுமே இருக்கிறது.
ம்
இங்கே அப்படி எந்த காவிரி கடைமடையில் நெல்லே விளையிறதில்லை.
ஓகே. சுத்
அப்போ இந்த அரசியலை அங்கே கர்நாடகா மக்கள் நீங்கள் நெருப்போடு வச்சுருக்கான்.
ஓகே.
இப்போ இந்த இப்போ ஜனநாயகன்னு படம் விஜய் வச்சு எடுக்கிற நிறுவ நிறுவனத்துக்கு பேர் கேவிஎன் நிறுவனம்.
ம்
ஐநூறு கோடி ஆயிரம் கோடி போட்டு படம் எடுக்கிறான். இப்போ அவன் சொல்லிட்டான், நீங்கள் மன்னிப்பு கேட்கலன்னா நான் ஜனநாயகன் படம் எனக்கு முப்பது கோடி ரூபா வியாபாரம். எங்கே?
கர்நாடகாவில் அது வெளியே வெளியே ஆகாதா?
கர்நாடகாவில். வாங்காது. அவன் சொல்லிட்டான், வாங்க மாட்டேன்ட்டான்.
ஓகே.
ஆ அவன் எவ்வளோ தெளிவாக இருக்கான் பாருங்க, சொரணையோடு இருக்கான்.
ம்
தமிழர்கள் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
உணர்ச்சினா எப்படியா இருக்கணும், உணர்வு எப்படி இருக்கணுங்கிறத கன்னடர்களை பார்த்து தமிழர்கள் காப்பி அடித்துக் கொள்ள வேண்டும்.
இல்லை சார், இப்போது ஜனநாயகன் மட்டுமா இல்லைன்னா தொடர்ச்சியாக இனிமேல் தமிழ் படங்களை?
ஆ அது இப்போ அதே நிறுவனம் இப்போ இன்னொரு படம் எடுக்க போகிறான், கைதி டூன்னு கார்த்தி வச்சு, கார்த்தி ஹீரோ, அதை இப்போ ட்ராப் பண்ணிட்டான்.
ம் ம் ஓகே.
அதை ட்ராப் பண்ணிட்டான்.
ட்ராப் பண்ணிட்டான்.
இந்த பிரச்சனை முடியல, எனக்கு வியாபாரம் போயிருக்கிறான்.
ம்
இப்போ அஜித்தை வச்சு ஒரு படம் எடுப்பதற்கான ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு, அதுவும் நிறுத்தப்பட்டது, அதுவும் நிறுத்தப்பட்டது.
ஓகே. நிறுத்தப்பட்டு.
இப்போ அதை விட பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்நா கர்நாடகாவை ச ஷூட்டிங்க்கு போகக்கூடிய தமிழ் பட தயாரிப்பாளர்கள் யாருமே இப்போ தமிழ்நாட்டை தாண்டி கர்நாடகாவுக்கு போ போவதை நிறுத்தி கொண்டார்கள். அங்கே அவங்க பாதுகாப்பு இல்லை.
ஓகே ஓகே.
கன்னடா இப்போ கன்னட தொழில்நுட்ப கலைஞர்களை வைத்து தான் படம் பண்ண வேண்டியது இருக்குது.
ம்
தமிழர்களை வச்சு கூட்டிகிட்டு போய் அங்கெல்லாம் தொழில்நுட்ப கலைஞர்களை வச்சு படம் பண்ண முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு.
பண்ண முடியாது. ம்
இப்போ அதே போல் இன்னொரு பெரிய ஆபத்தான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சன் டிவி, சன் டிவியில் தமிழை விட கன்னடத்தை சாரி தெலுங்கை விட மலையாளத்தை விட அதிகமாக ஒரு வருமானம் வருவது உதய் டிவி.
ம். ஓகே.
உதய் கர்நாடகாவில் கருணாநிதியுடைய புத்திரி செல்வியுடைய பல கோடி ரூபாய் சொத்துக்கள் எங்கே இருக்குது?
கர்நாடகாவில். ம்.
கர்நாடகாவில் இருக்குது. இப்போ அதுக்கு பந்தம் பங்கம் வந்துடும்.
கர்நாடகாவில் இருக்கு. ஓகே.
உதய் டிவிக்கு விளம்பரம் கொடுத்ததை நிறு நிறுத்தப் போவதாக அங்கே ஒரு போஸ்டர் முளை முளைச்சிருக்கு.
சன் நெட்வொர்க்கும் பிரச்சனை இப்போ.
ஆ
படத்தை தாண்டி தமிழர்களுடைய, அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டு நிறுவனங்கள் மொத்தத்துக்கும் இங்கே தடை விதிக்கணுன்ற ஒரு மனப்பான்மைக்கு
மன்னிப்பு கேட்டே ஆகணும். மன்னிப்பு கேட்காம நீங்கள் காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு நாளும் அங்கே பல பல ரசாயன மாற்றங்கள், பரிணாம வளர்ச்சிகள். யா யாருக்கு?
கன்னடர்கள் மத்தியில்.
கர்நாடகா பிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸுக்கு பல அழுத்தம் வந்துகிட்டே இருக்குது. டெய்லி ஒரு போஸ்டர் ஒட்டுறாங்க.
ஓகே.
ஆனால் இங்கே போஸ்டர் ஒட்டியும் தூக்கி குண்டாசில் போட்டுருவான். அங்கே போஸ்டர் ஒட்டுனா அவனை உச்சி பூந்து வச்சுக்குவான்.
ம். ஆமாம்.
ஏன் அங்கே போலீஸுக்கு? அதாவது ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன், தமிழை எவ்வளோ முட்டா பையன்னு சொல்கிறேன். All India railway board election sorry தேர்வு எப்போ லாலு பிரசாத் யாதவ் ரயில்வே மினிஸ்டராக இருக்கும்போது, ரயில்வே இருக்கும்போது ஒவ்வொரு தலைநகர்லேயும், இப்போ சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்களில் ஒரு ரயில்வே எழுத்து தேர்வு.
ம். ஓகே. மினிஸ்டர். ம். ஓகே.
எழுத்து தேர்வுக்கு பீகார்லேருந்து ரயிலில் ஓசி ரயிலே வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே இருந்து எல்லா பீகார்காரனும் அந்த தேர்வில் கலந்துக்கிறான்.
ம். ம்.
கர்நாடகாவிலையும் கலந்துக்கிறான்.
ஓகே.
கன்னட வெறிகள் என்ன தெரியுமா பண்ணால், நேராக போய் அந்த கணக்க பீகார்லேருந்து வந்தாங்கல்ல, அவர்களை பூரா அடித்து விரட்டுனான்.
ம். ஓகே.
போலீஸ் பார்த்து கொண்டு சிரித்து கொண்டு ரசித்து கொண்டிருந்தது, அடுக்கலை.
தடுக்கவே இல்லை.
அப்போ அங்கே தேர்வு நடந்த இடத்துல போய் கம்ப்யூட்டரை பூரா உடைக்கிறான்.
ம்.
தேர்வு நட அது பூரா பீகார்காரன் தான் செலக்ட் பண்ணுவான், கன்னடக்காரன் செலக்ட் பண்ண மாட்டான்.
ம்.
திட்டமிட்டு நடந்தது போலி தேர்வு அது.
ஓகே.
அத்தனை பேரையும் அடித்து துரத்துனான்.
ம்.
கா காவல்துறை பார்த்துட்டே இருந்தது.
இது எந்த மாநிலத்திலையும் நடக்கலை, வெறும் கர்நாடகாவில் மட்டும்.
எந்த மாநிலத்தில் நடக்கலை, கர்நாடகாவில் நடந்தது, பம்பாயில் நடந்தது.
ஓகே.
எங்கே? பம்பாயில்.
பம்பாய், மராட்டி.
மராட்டிக்காரன் இங்கெல்லாம் வராது போ, ரயில்வே எங்கள் ரயில்வே எங்களுக்கு தான் வேலை.
ம்.
பீகார்காரன் அடித்து வரண்டான் மகாராஷ்டிராவிலையும் பெங்களூர்லேயும்.
பெங்களூர்லேயும்.
இங்கே தமிழ்நாட்டில் போலீஸ் பாதுகாப்போடு அங்கிருந்து வந்த அத்தனை பீகார்காரனும் பரீட்சை எழுதி அதிகாரியாக போயிட்டான்.
ம்.
எங்கே?
ரயில்வேல, தமிழ்நாட்டு ரயில்வே.
தமிழ்நாட்டில். நீங்கள் இந்திய ரயில்வேல பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பீகாரிகள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வேலை பார்க்குறான். பாருங்கள், எல்லாம் எங்கே போய் விசாரித்து பாருங்கள்.
ம்.
பீகாரி தான் அஞ்சு லட்சம் பேர் வேலை பார்க்குறான்.
இல்லை, இந்த இன உணர்வு தமிழர்களுக்கு வந்திருக்கும் அந்த சூழலில், வேற்று மாநிலத்தவர் வராங்கன்னு. ஆனால் அது வெறும் பேச்சோட நிற்கப்படுது.
இல்லை, இங்கே தலைமை தாங்கிற அமைப்பு இல்லை.
ம்.
இங்கே திராவிடன் திராவிட அமைப்பு தான் இருக்குது.
ஆமாம்.
கர்நாடகாக்காரன் கன்னடனா இருக்கான், அவன் திராவிடனா இல்லை.
ம். ஆமாம்.
ஆந்திராக்காரன் ஆந்திரனா இருக்கான், மலையாளி மலையாளியாக இருக்கான். ஆனால் தமிழன் என்னவா இருக்கான்? திராவிடனாக இருக்கிறான்.
திராவிடனா?
இவன் தமிழனா இல்லை. என்றைக்கு தமிழனாக மாறுகிறானோ அன்னைக்கு தான் இவனுக்கு தமிழர்களையும் தமிழையும் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை வரும்.
அதாவது உண்மையை பேசினதுக்கு, தமிழிலிருந்து கன்னடம் வந்தது அப்படின்னு யதார்த்தமாக திட்டமிட்டு கூட பேசல, அது உண்மையும் கூட. அதை சொன்னதுக்கு இவங்க இந்த எல்லை வரைக்கும் போகிறாங்க. அதாவது சன் நெட்வொர்க்கை தடை போடணும், அதுக்கப்புறம் தமிழ் படங்கள் வரக்கூடாது அப்படின்ட்டு இந்த அளவுக்கு போயிட்டுருக்காங்க. இதை நிறுத்துறதுக்கு தமிழ்நாடு அரசு ஏதாச்சும் ஒரு டெல்லியில் பேசி திட்டம்.
இல்லை தமிழா மூச்சே விடலை. ரஜினி மூச்சு விடலை, விஜய் மூச்சு விடலை, அஜித் மூச்சு விடலை, முதலமைச்சர் பேசலை, எடப்பாடி பேசலை.
ம்.
எடப்பாடி சம்பந்தி கர்நாடகாவில் பெரிய கான்ட்ராக்டர். திமுக செல்வி, தி திமுகவுடைய குடும்ப செல்வி நீங்கள் பல கோடி ரூபா அங்கே இருக்குது. துரைமுருகனுடைய சம்பந்தி கர்நாடகாவில் பல ஆயிரம் கோடி இருக்குது. ரஜினியுடைய க கண்ணாடி தொழிற்சாலை பூரா எங்கே இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. வேறு யார் பேசுவா? ஆ நீங்கள் அதை விட பெரிய கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, கேஜி எப்படின்னு ஒரு படம் வந்தது இல்லை, அந்த படம் இங்கே நூறு கோடி ரூபாய் வசூல்.
ஓகே. இப் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு?
நூறு கோடி
கன்னட படம் நூறு கோடி ரூபாய் இங்கே வசூல் பண்ணி கொடுக்குறான்.
மிகப்பெரிய வரவேற்பு, இங்கே தூக்கி வச்சு கொண்டாடினாங்க.
ஆ ஆமாம். ஆனால் இப்போ அங்கே தக்லைஃப் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். பகிரங்க மன்னிப்பு கேட்காத வரை நீங்கள் இப்போ யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க? கர்நாடகா கன்னட வெறிகள் ஜெயிப்பானா, கமல் ஜெயிப்பானா? கண்டிப்பாக கன்னட வெறிகள் தான் ஜெயிப்பான்.
ஓகே. இப்போது ரஜினியுடைய படங்களும் ரெண்டு வெயிட்டிங்கில் இருக்குது.
கூலி படம் கூலி படம் நா நாற்பது நாற்பது கோடி ரூபாய் வியாபாரம் அங்கே நடக்காது.
கூலி, அது ஜெயிலர் டூ. ரஜினிக்கும் அங்கே அனுமதி இல்லை அப்போ.
ஆமாம் ஆமாம். ரஜினி என்ன கேட்குறான், இப்போ இந்த கூலி படம் அங்கே வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி கமல் பிரச்சனை முடிஞ்சால் தான் கூலி படம் நாற்பது கோடி ரூபா அங்கே அப்படியே கிடக்கு.
ஓகே
அவன் கேட்குறான், நீ கன்னட பக்கம் நிற்கிறியா தமிழ பக்கம் நிற்கிறியான்னு கேட்குறான்.
ஓகே.
ஆ கமலை மன்னிப்பு கேட்க சொல்லு.
ம்.
ஆ நீ ஒரு மூத்த நடிகர் தானே, கமலை மன்னிப்பு கேட்க சொல்லு. மன்னிப்பு கேட்டால் பிரச்சனை முடிஞ்சிடும். ஆ
இந்த ஸ்டாண்டை தமிழர்கள் எடுத்திருந்தா, குறைஞ்சபட்சம் எடுத்திருந்தா விளைவு எப்படி இருந்திருக்கும்?
விளைவு எப்படி இருந்ததுன்னா கன்னடர்கள் இறங்கி வந்திருப்பான்.
ம்.
கன்னடர்கள் இறங்கி வந்திருப்பான்.
இறங்கி வந்து
கர்நாடகாவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லாரி மண் போகுது. இந்த மண் போனால் தான் அவன் அங்கே க பெங்களூரில் கன்ஸ்ட்ரக்ஷனே நடக்கும். பெங்களூரில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும்.
கன்ஸ்ட்ரக்ஷனு, கரண்ட்டு போகுது, கரண்ட்டு போயிட்டுருக்கு இங்கேருந்து.
த நீங்கள் ஆ எல்லாமே நீங்கள் கேரளா க கர்நாடகா ரெண்டுமே தமிழர்களை நம்பித்தான் ரெண்டு மாநிலமே நீங்கள் பொருளாதார ரீதியாக இருக்குது. இப்போ அந்த கூட்ட நெரிசலில் செத்து போனவன் இப்போ பாதி பேர் தமிழன், பாதி பேர் ஐடி ஃபீல்டில் பெங்களூரில் வேலை செய்கிற பாதி பேர் தமிழர்கள், பாதி பேர் தமிழர்கள்.
ம். ஆமாம், தமிழர்கள். ம். தமிழர்கள்.
அப்போது க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கூலிகள் பூரா தமிழர்கள், பெங்களூர் இருக்கக்கூடிய கூலிகள் பூரா தமிழர்கள், ஐடி ஃபீல்டு தமிழர்கள், தொழிலதிபர்கள் தமிழர்கள்.
ம். ம்.
இப்படி தமிழர்களை நம்பித்தான் கர்நாடகாவும் இருக்குது.
ஓகே. இங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தமிழர்கள் அங்கே யாராச்சும் உச்ச நட்சத்திரமாவோ பெரிய அரசியல்வாதியாவோ இருக்காங்களா சார் கர்நாடகாவில்?
எங்கே தமிழர்களா?
ம்.
இல்லை, தமிழர்களை பெரிய அளவில் அரசியலில் கவுன்சிலராக கூட வர முடியாது.
ம்.
ஆனால் தமிழர்கள் ஓட்டு போட்டு சில கன்னட எம்எல்ஏக்கள் வருவான்.
ம்.
தரம் சிங்னு ஒரு மார்வாடியே கர்நாடகாவில் முதலமைச்சர் இருந்தார். என்ன பேர்? தரம் சிங், ஒரு மார்வாடி.
தரம் சிங் தரம் சிங்.
பெங்களூரை பொறுத்த வரைக்கும் பெங்களூர் வந்து ஒரு மல்டி கல்ச்சுரல் சிட்டி.
ம்.
நீங்கள் தெலுங்கு டாமினேஷன் அதிகம் அங்கே.
ம்.
எங்கே? கர்நாடகாவில் தெலுங்கு ரெட்டிகள் தான் டாமினேஷன் அதிகம்.
ம். ம்.
கன்னடர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த இன வெறியனாக இருக்கானே தவிர அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ நீங்கள் க தெலுங்கர்கள் தான் அங்கே டாமினேஷன்.
ஓகே.
ரெட்டி பிரதர்ஸ் அரசியலில் எல்லாம் ஆந்திரம்.
ம். ஆனால் தெலுங்கர்களை அவங்க உடன் பிறந்த சகோதரர்களாக ஏற்றுக்கிறாங்க, இந்த தமிழை எதிரியாக பார்க்குறாங்க.
ஆ ஆனால் தமிழரை எதிரியாக பார்க்குறான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தமிழ் தமிழ் தமிழர்கள் என்பவர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வரலாற்று ரீதியாக ஒரு பெரிய ஒரு அடையாளத்தோடு வாழ்கிறான்.
ம்.
அவன் அந்த அடையாளத்தை விட்டு கொடுக்க மாட்டான்.
ம். ம்.
ஆனால் இந்த ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வியாபார ரீதியாக சமரசம் செய்து கொள்கிறார்கள். இப்போ தமிழ்நாட்டில் அதே தானே.
ம். ஆமாம்.
சென்னை எடுத்தால் எல்லாமே தெலுங்கு ரெட்டியார் தான்.
ம்.
எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன், அரசியலை தீர்மானிப்பது, அதிகாரத்தை தீர்மானிப்பது, அதிகாரிகளாக இருப்பது எல்லாம் தெலுங்கு ஆட்கள் தான்.
ம்.
ஆ கர்நாடகாவில் அதே தான்.
இப்போ இந்த சூழல் தமிழ்நாட்டில் ஏற்படுமா சார்?
ஆனால்
இப்போ வேண்டாம், கர்நாடகாவில் எந்த படமும் ரிலீஸ் ஆக வேண்டாம், நாங்கள் மற்ற மாநிலத்துலேயும் எங்கள் மாநிலத்தில் ரிலீஸ் பண்ணிக்கிறோன்ற ஒரு ஸ்டாண்டுக்கு ஏன் இங்கே இருக்கிற, அதாவது க கர்நாடகா ஃபிலிம் ஆஃப் சேம்பர்ஸ் அந்த முடிவு எடுக்கும்போது இங்கே யாராச்சும் அந்த முடிவை எடுக்கணும் இல்லையா? பிஸ்னஸ் போனால் போகுது, நாங்கள் இங்கேயே பண்ணிக்கிறோன்ற ஒரு முடிவுக்கு ஏன் வரமாட்டாங்க? வர விட மாட்டாங்களா யாராச்சும்?
இல்லை, இங்கே ஒற்றுமை இல்லை. அவங்க ஒற்றுமையாக இருக்கான்.
ம். ஓகே.
கர்நாடகாவில் க கன்னட தயாரிப்பாளர் அத்தனை பேரும் ஒற்றுமையாக இருக்கான். இங்கே ஒற்றுமையாக இருக்கவே மாட்டான்.
ஒற்றுமையாக இருக்கேன்.
உதாரணத்துக்கு எவ்வளோ கேவலமான துறைன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் இப்போ நம்ம முருகன் இருக்கார்ல, செய்தித்துறை அமைச்சர், அவர் என்ன பண்ணுறாரு, இங்கு பணியாற்றுகிற தொழில்நுட்ப உதவியாளர்கள், தொழிலாளிகள், இவர்களுக்கு இந்த அரசு தனியார் நிறுவனங்கள் கொடுக்குற இஎஸ்ஐ பிஎஃப் கொடுக்கணும்னு சட்டத்தை கொண்டு வர்றார்.
ஆமாம். ம்.
யார்?
ஓகே.
முருகன் இருக்கிறதுனால.
முருகன். ம்.
ஆ இப்போ செல்வமணி அதுக்காக போராடுறாரு. ஆனால் சில தயாரிப்பாளர்கள் இவர்களுக்கு கொடுக்கவே கூடாது.
ஓகே.
ஆ இவர்களை என்ன செய்வது? ஆ, அவன் பாவம்.
ஏன் என்ன நோக்கம்? கொடுக்காம இருக்க போகிறதுல கொடுத்தா அவங்க நல்லது நடக்க போகுது, அதில் ஏன் தடுக்கிறதுல அவங்களுக்கு என்ன சார்?
ஏன்னா பெரும் முதலாளிகளுக்கு அந்த தொழிலாளிக்கு மாதம் மாதம் இஎஸ்ஐ பிஎஃப் கட்டணும்.
ஓகே.
ஆ, அவர்களை நிரந்தர தொழிலாளிகளாக்கணும்.
ஆக்கணும்.
ஆ, அவனை அப்போ வேலையை வாங்கிட்டு குத்தகை தொழிலாளி விரட்டி விட்டுடலாம், தெருவில் திருடிட்டான் அவன்.
இத்தனைக்கும் இவங்க கோடிகள் சம்பாதிக்கிறாங்க.
கோடிகளை சம்பாதிக்கிறான். உன்னை யார் சினிமா எடுக்க வர சொன்னா? நட்டமாகுதுன்னா எதுக்கு வர்ற? வேறு தொழிலுக்கு போ, சாராய கடை சாராயம் இல்லை போ, அதான் நிறையா இருக்கு, சாராயம் விற்கிறவங்க நல்ல லாபம், கல்வி ஆரம்பி, எதுக்கு சினிமாவுக்கு வர்ற? அந்த தொழிலாளிகளை கசக்கி பிழிஞ்சு அவர்களுக்கு இஎஸ்ஐ பிஎஃப் கட்டக்கூடாதுன்னு சில முதலாளிகள், சில திரைப்பட தயாரிப்பாளர்கள் கடுமையாக அப்ஜெக்ஷன் பண்ணுறான்.
ம்.
இந்த பெப்சி அமைப்பு தொடர்ந்து போராடுது.
ம்.
இது செய்தியே வரல பத்திரிகையில்.
ம்.
ஏதாவது நிருபர் எங்கே இருக்கான்? தரகராக தானே இருக்கான். பெரும் நிறுவனங்கள், மணல் திருடுற வைகுண்டராஜ் அவர், கல்வி கொள்ளைய இப்படி பச்சமுத்து, இவர்களை இவர்களை இப்போ மீடியா. அப்போ உண்மையை அந்த தொழிலாளிகளுக்காக உரிமையாக பேசக்கூடிய சன் தொலைக்காட்சி உட்பட எந்த மண் தொலைக்காட்சியை இது செய்தியை சொல்லலை.
ம். ஓகே. அப்போ இப்போ கமல் இறங்கி போய் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்.
மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். இப்போ ஏன் மன்னிப்பு கேட்க கேட்காம இருக்காருன்னா, எம்பியாக ஆகிட்டார்.
ம். ம்.
எம்பி ஆகி நீங்கள் வைகோவுக்கு, வை வைகோ தான் பெரிய பார்லிமெண்டேரியன்.
ஆமாம்.
அந்த வைகோவுடைய கோட்டாவை இந்த காமெடி நடிகனுக்கு கொடுத்துருக்காங்க, லிப் லாக் நடிகன் கமலஹாசனுக்கு. இப்போ அவர் கண்டிப்பாக நாடாளுமன்ற ப பதவியை அவர் ஏற் ஏற்கிற வரை மன்னிப்பு கேட்க மாட்டார்.
ஓகே.
ஏற்று முடிந்தால் திமுக கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டார். என்னவாயிருவார்? அவர் ஒரு உலக நாயகனாயிருவார்.
ம். இப்போ விண்வெளி நாயகன் ஆயிட்டாரு.
ஆ, எதை சொன்னாலும் அவருக்கே புரியாது. ஏன்னா எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணும், எல்லாத்தையுமே ரெட்டை நாக்கு.
ம். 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 ம்.
நீங்கள் அநியாயத்தை எதுக்க மாட்டார். அநியாயக்காரன் அவனையும் பாய்ச்சக்கூடாது, நல்லவனையும் பாய்ச்சக்கூடாது.
ம்.
நல்லவனை போல நடிக்கணும், அநியாயக்காரனுக்கு ஆதரவாக இருப்பதை போல தெரியக்கூடாது. இது அவருடைய ஸ்டைல்.
ஓகே.
அப்போ எம்பி பதவி ஏற்றுக்கொண்டு நாடாளுமன்ற வாயிலில் நுழைந்த பிறகு அடுத்த வாரம் கமல் மன்னிப்பு கேட்பார். என்ன காரணம்னா, பிலிம் சேம்பரில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, ஆ அது தமிழ்நாட்டில் அந்த ஒற்றுமை இல்லை, உணர்ச்சி இல்லை.
ம். ம். இல்லை, இப்போ அங்கே அங்கே இருக்கிற அந்த ஒற்றுமை இங்கே இருக்கிற நபர்களை இப்போ கமலுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம், மன்னிப்பு கேட்டுரு.
சன் நெட்வொர்க் உட்பட, திமுக உட்பட, சன் நெட்வொர்க் உட்பட நடிகர்கள், ரஜினி எல்லாருமே வந்து கமலுக்கு மன்னிப்பு கேட்டுருங்க.
ஆ ஆமாம், மணி ஏன்னா எங்கே போல போ, அஜித் போல போச்சு, விஜய் போல போச்சு, ரஜினி போல போச்சு, கார்த்திக் போல போச்சு, எல்லா போல போச்சு.
ம்.
அவன் அவன் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவன், அவன் கன்னடத்துக்காரன்.
கன்னடத்துக்காரன்.
எவன் வந்தாலும் சரி, இங்கே பணம் பணம் தான் முக்கியம்.
ம்.
ராஜபக்சேட்டை திருடி கொண்டு வருகிற சுபாஷ்கராக இருந்தாலும் சரி, இங்கே இப்போ பணம் தான் முக்கியம் எங்களுக்கு.
ம்.
நீங்கள் அங்கே ரத்தம் உழுகிட்டு இருக்கு, ச அங்கே மக்களை விழுந்து சாவுறான். இலங்கையினுடைய தேசிய கீதத்துக்கு ரகுமான் இசையமைக்கிறார்.
ம்.
யார்?
ரகுமான் தமிழன்.
ஆமாம், தமிழ். ஒரு இப்படி ஒரு வரலாறு எங்கே நடந்திருக்குமா? ஆ, ரத்த வாடையோடு அவன் கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு வர்றார்.
ஆ ரத்த வாடையோடு எங்கேயோ வச்சு அமைச்சுக்கடா போடான்னு சொல்ல வேண்டியதை. இவருக்கு பணம் தான் முக்கியம் ஏஆர் ரஹ்மானுக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து சுதந்திர தினத்துக்கு இங்கே தமிழ்நா தமிழ்நாட்டு நடிகர் நடிகைலாம் போய் பாடுவான், ஆடுவான், டான்ஸ் ஆடுவான்.
ம்.
அசினெல்லாம் நான் நாமல் ராஜபக்சே ராஜபக்சேவுடைய மகனுடைய விருந்தினர் மாளிகையில் தங்கிட்டு வருவான். அந்த அம்மாலாம் யாரும் போக மாட்டேன்ட்டான். நம்ம கருணாசு மனைவியோட இசைக்குழுவோடு போய் இருபத்தஞ்சி லட்ச ரூபா நிதி வாங்கிட்டு வர்றார். வந்த பிறகு எதிர்ப்பு எதிர்ப்பு வந்த பிறகு தான் அவர் சாதி சங்கம், கட்சி, ஆட்சி எல்லாம் போகிறார். இந்த கே கூத்து பூரா தமிழ்நாட்டில் தான்.
ஓகே. தமிழனை அழிக்கிறது தமிழனே தான்.
தமிழனே உடந்தையாக இருக்கான்.
ம்.
சிங்களவங்கிட்ட பணம் வாங்காத நடிகையிலே கிடையாது. காரணம் இந்த கூத்து குடி கொண்டாட்டம் இல்லாமல் ராஜபக்சவுடைய அலரி மாளிகையில் தான் எல்லாம் நடக்கும்.
ம்.
இப்போ கமலை பொறுத்த வரைக்கும் கமல் காலம் நீடிப்பதற்கு காரணம் நீண்ட கால ஆசை, வாழ்நாள் ஆசை, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக வேண்டும் என்று. அது ஆ அது ஆன பிறகு நாடாளுமன்றத்துக்கு ஒரு கால் பதித்த பிறகு நீங்கள் ஒரே நேரத்தில் அத்தனை பேரும் வேண்டுகோளின்படி யார்?
ம்.
கம ரஜினி, விஜய், அஜித், முன்னணி நடிகர்கள், முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர்கள், தொலைக்காட்சி அத்தனை பேருடைய வேண்டுகோளின்படி நான் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்குறேன்.
ம். ம். அப்படிதான் சொல்லுவார்.
ஆ கூட அவர் எப்பவுமே ஒரு குழப்பம் தானே. ஆ தானும் குழம்பி அடுத்தவரை குழப்பவதான்.
ஆமாம் ஆமாம்.
நான் மன்னிப்பு கேட்கல என்ன சொல்லுவார்?
இவர்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்,
இவர்களுக்காக இந்த தமிழ் திரைப்பட தொழில் நசிஞ்சு போயிடும், வர்த்தகத்துக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்.
இந்த வர்த்தகத்துக்காக மன்னிப்பு கேட்குறேன்.
நான் மன்னிப்பு கேட்கல.
ம்.
எப்படி இந்த கருணாநிதி தான் சொல்லுவார், ஆ ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை, ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை.
ம். ம். எதிர்ப்பும் இல்லை.
அப்போ உன்னுடைய நிலை என்ன? ஒரு கேள்விக்கு ஒரே பதில் தானே. கருணாநிதி தான் ரெண்டு பதில் கண்டுபிடிப்பார்.
ம்.
ஆ இப்போ
ஆனால் கமல் சொல்கிற பதில் யாருக்கும் புரியாது, அவருக்கும் புரியாது.
யாருக்கும் புரியாது. ஆமாம், இப்போ அதான் சொல்லுவார். நான் தான் சொல்லிட்டு முதல்ல சொல்லிட்டேன்.
ஓகே.
ரஜினியுடைய வேண்டுகோள், ஆ அஜித்துடைய வேண்டுகோள், விஜயுடைய வேண்டுகோள், தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களுடைய வே அத்தனை பேருடைய வேண்டுகோளையும் என்னால் தட்ட முடியல. நான் கன்னடத்தை பார்க்கல, கன்னடர்களை நான் அடிபணியலை.
ம்.
யாருக்காக அடிபணிந்திருக்கேன்? தமிழர்களுக்காக அடிபணிந்திருக்கிறேன்.
அடிபணிந்திருக்கேன்.
த தமிழர்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். முடிஞ்சு போச்சா?
ஓகே. இது நம்ம கமலை வேடிக்கையாக பேசினாலுமே ரொம்ப வேதனைப்பட வேண்டிய விஷயம், சிந்திக்க வேண்டிய விஷயம், உணர்வுபூர்வமாக நம்ம ஒன்று திரள திரளணும் அப்படின்ட்டு யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு ஒற்றுமையால் ஜெயிக்கிறாங்க.
அவன் ஜெயிக்கிறான், இவன் ஒற்றுமையில்லாத இவன் தோக்கிறான்.
ச இல்லை, சர்ச்சையாக திட்டமிட்டு பேசியிருந்தா பரவாயில்ல, யதார்த்தமாக பேசினதுக்கே ஒற்றுமையாக இருந்து தினம் தினம் அங்கே இதுக்கு தீவிரமாக ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்குது. இதை மக்கள் எல்லாருமே யோசிக்கணும். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.